Friends, இன்றைக்கி ஒரு சின்ன குருமா ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஒரு கப்பு உருளைக்கிழங்கு, ஒரு கார்ன் தான் இந்த ஸ்பெஷல்ட்டு. பீன்ஸு, கேரட்டு, தக்காளி, வெங்காயம். இப்போ ஆயில் கடலெண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மறந்துடாதீங்க, நிறையா போட்டுருங்க. இப்போ எல்லா கலர்ஃபுல்லான காயை வந்து நல்லா வதக்கிடுவோம். இதில் ஸ்பெஷல் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். குக்கரில் வைக்கிறோம். ஒரு ரெண்டே ரெண்டு விசில். கார்ன் வந்து ஒரு கப்பு போட்டுருங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டிஃப்ரெண்ட்டான நல்ல கலர்ஃபுல்லானது. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டு, தேவையான உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ தேவையான ஒரு கப்பு தேங்காய், சோம்பு பொட்டுக்கடலை ஒரு சேர்த்துருங்க ஒரு ஸ்பூனு. அப்புறம் கசகசா ஒரு ஸ்பூனு. இதுதான் வந்து என்னோடய குருமாவுக்குள்ளே ஒரு சிம்பிளான இது. இதை வந்து நல்லா கரகர நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு போட்டுட்டு கரம் மசாலா தூள் வந்து இறக்கும் போதெல்லாம் இல்லாட்டி காதி வதக்கும் போது நீங்கள் போட்டுருங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. கூட்டிகிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கரம் மசாலா தூள் இப்போயும் போடலாம். இறக்கும் போது மல்லித்தூள் இறக்கி அப்படியே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து 2 விசில் விட்டு ரெடி ஆயிடுச்சு குருமா. சூப்பரான குருமா. என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து நான் இன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணி பண்ணியிருக்கேன். சீரக சம்பா அரிசியில் வெஜ்ஜு பிரியாணிக்கு இது மேட்சாக இருக்கும். நைட்டுக்கு வந்து சப்பாத்திக்கு 2 in 1 chapati கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அதோடு நான் இன்றைக்கி மாவாட்டினேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ப்ரெசன்டேஷன் பாருங்கள். நான் தான் கொத்தமல்லி பைத்தியம் தெரியும்ல. இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு பிரியாணி சிம்பிளாக எனக்கு தெரிஞ்சது செய்வேன் நான். அதுக்கடுத்து இந்த குருமா பிரியாணி இன்றைக்கி வந்து நான் நேற்று மாவாட்டினால எப்பயுமே வீக்லி ஒன்று வீட்டில் வந்து வடை வந்து உளுந்த வடை போட்டு கொடுத்துருவேன். பிள்ளைய எல்லாருமே, எங்கள் அம்மா, நான் எல்லாருமே குடும்பத்தோடு ஹாப்பியாக சாப்பிடுவோம். இந்த குருமா சிம்பிளான குருமா. உங்களுக்கு இந்த மெத்தடு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து உங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு டேஸ்ட்டான பிரியாணி வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு குடும்பத்தோடு உட்காந்து பாருங்கள். ஒரு வெஜ்ஜு குருமா சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுறேன். அதுமாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாவாட்டும் போது கொஞ்சம் உளுந்து எடுத்து வச்சு உளுந்து வடை போட்டு கொடுத்துருங்க. அவ்வளோ ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. அம்மா அம்மான்னு பின்னுக்கே தெரிவாங்க. சுடும் போதே பாதி காலி ஆயிரும். சைடிஷாக வச்சுக்கலான்னா அங்கே ஒன்றுமே இருக்காது. அப்புறம் ரெண்டு ரெண்டு வச்சு கொடுப்பேன். இது ஒரு தருணங்க, ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஹாப்பினஸ். செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நான் எதுக்கு வந்து செய்முறையை செஞ்சுட்டு நம்ம எதோடு மேட்சாக பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தோடு உட்காந்து அப்படியே சூடாக பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகாமல் லீவில் இப்போ சாப்பிட்றது, லீவில் சாப்பிட்றது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த பதிவு வெஜ்ஜு குருமா ஈஸியாக கார்ன் போட்டு செய்கிறது மெத்தடு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். புது புது டிஷ்ஷு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
மறுபடியும் சொல்கிறேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு செய்யும்போது இப்படி நீங்கள் சமையலை மட்டும் செய்கிறத ப்ரெசன்ட் பண்ணாமல் ஒரு பிளேட்டில் வச்சு குடும்பத்தோடு ஒரு ஹாப்பியாக வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை வந்து நான் காட்டுறேன். ஒரு குயிக்கான சிம்பிளான ரெசிபி. இதே மாதிரி நீங்கள் எந்த இதுக்கும் சைடிஷாக அதை வச்சுக்கலாம். இந்த மெத்தடு உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன். மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நல்ல கண்டென்ட், ஒரு குட்டி குட்டி டிப்ஸோட மாடித்தோட்டம், சமையல், எஜுகேஷன் டிப்ஸு, விலாக் அப்படின்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு புது பொலிவுடன் உங்கள் முன் RMSS vlog.